அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
சுவாமி, இப்போ வந்து நிறைய பேருக்கு இந்த சந்தேகம் இருந்துட்டு இருக்கும். நல்லவங்களுக்கே வந்து ஏன் அடிக்கடி சோதனை வந்துகிட்டே இருக்கு, நம்ம நிறைய தப்பு பண்றவங்க நல்லா தானே வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு. ஸோ இதுக்கு உங்களோட கருத்து என்ன?
சரி, நல்லவங்களுக்கு தாம்மா கஷ்டம் வரும்.
ம்
ஏன்னா கெட்ட உலகத்தில் நல்லவன் வாழும்போது பொய் சொல்ல முடியாது, ஏமாற்ற முடியாது, ஊர்த்தாலியாக இருக்க முடியாது.
ம் ம் ம்
அப்போ அவனுக்கு கஷ்டம் தானே இருக்கும். ஆனால் பொய் சொல்லிக்கின்னு ஊர்த்தாலி அறுத்துக்கின்னு ஏமாற்றிக்கின்னுக்கிறவன் சுபிட்சமாக வாழ்வான் இல்லையா?
ம் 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 ம்
இதை தான் சொன்னார் வள்ளுவர், வளர்த்தலும் அழித்தலும் வேண்டாம் உலகம் பழித்ததை அழித்து விடுனார். அடப்பாய், ஊரெல்லாம் மோசமான நகரத்தில் போய் நான் நல்லவன் உட்காந்து அவனை கூப்பிட்டு கொட்டு கொட்டுன்னு கொட்டுவாங்கடா.
ம்
அந்த அங்கே இருக்கிறவங்க நல்லவங்களா இருந்தால் நீ நல்லவனாரு, அங்கே இருக்கிறவங்க கெட்டவனா இருந்தால் நீயும் கெட்டவனா மாறிடுறான்னாரு.
ஆ
அப்போ தாண்டா நீ வாழ முடியும்னாரு. நான் நல்லவன் இந்த உலகத்தில் வாழ முடியுமா? உலகமே தீமையில் போய் நிற்குது, அப்புறம் நீ எப்படி நிம்மதியாக வாழ முடியும்? தீமை தான் அனுப துன்பத்தை தான் அனுபவிப்பேன். ஆனால் துன்பத்தை அனுபவிக்கிறேன், நீ தீமையில் போயிடக்கூடாது.
ம்
போயிட்டீன்னா உனக்கு அவனுக்கு வித்தியாசம் இல்லாத போயிடுவேன். தீமையை பண்ணுறவனையும் கடவுள் பார்க்குறான், துன்பப்படுறவனையும் கடவுள் பார்க்குறான், நன்மை செய்கிறவனையும் கடவுள் பார்க்குறான்.
உண்மைதான். ம் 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 ஆமா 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 ஆமா.
இல்லை, மூணு விதமாகவும் கடவுள் பார்க்குறான்ல. தீமை செய்கிறவனை சொல்கிறான், நல்லா செய்யணுன்னா அடுத்த வாட்டி நீ கை கால் இல்லாத ரோட்டில் வலிச்சுன்னு திரிய போகிற, உனக்கு கால் இல்லாத, நீ இப்போ பண்ண தீமையெல்லாம் நீ அனுபவிக்க வேண்டிய காலம் வரும்ன்றான் கடவுள் அவங்களுக்கு.
ம் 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 ம்
இல்லை, கஷ்டப்படுறவனுக்கு சொல்கிறான் கடவுள், இப்போ கஷ்டப்படுற அதை நினச்சி நீ கலங்காத, உனக்கு ஒரு நல்ல நாள் எதிர்பார்த்து நீரு அப்படின்னு சொல்கிறான் கடவுள்.
ம் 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 ம்
தர்மத்தை பண்ணவனுக்கு சொல்கிறான், நிறைய தர்மம் பண்ணுற, நீ ஒன்றும் பயப்படாத, அடுத்த பிரிவில் நீ சுபிட்சமாக வாழ போறேன்றான்.
ம்
அப்போது நம்ம செயலுக்கு ஏற்ற மாதிரி கடவுளுடைய யோசனையும் வருது இல்லையா? அதனால நான் கஷ்டப்படுறேன்னு கெட்ட மாதிரியே நானும் கெட்டவனு ஆகிட்டா எனக்கு அவனுக்கு வித்தியாசம் இல்லாத போயிடும். அதனால நம்ம கஷ்டப்பட்டாலும் நம்ம நம்மளாவே இருக்கணும், அதாம்மா முக்கியம்.
சிறப்பு. ஓகே சுவாமி, இப்போ தனி மனித சுதந்திரம் அப்படின்னு சொல்றோம். அந்த தனி மனித சுதந்திரத்தோட வரையறை என்ன?
யாருக்கும் தனி மன சுதந்திரம்னு ஒன்று கிடையாதும்மா.
ம்
உலகம் முழுக்கும்
ம்
கவர்மெண்ட் என்ன சொல்லுச்சுதா, தனி மனி சுதந்திரம் இது போட்டாங்க, ஷட்டவுன் போட்டாங்க.
ம் ம்
இல்லைங்க நான் தனி மனி சுதந்திரங்கன்னு கார் எடுத்துன்னு போவியே, பிடிச்சி உள்ளே போட்டுருவான்.
ம்
அதனால தனி மனி மனித சுதந்திரம்லாம் ஒன்றும் கிடையாது.
ம்
தனி மனித சுதந்திரம் எங்கே? உன் வீட்டுக்குள்ளே தான் வச்சுக்கணும், ஊருக்குள்ளே வச்சுக்க முடியாது.
ம்
ஊருக்குள்ளே வச்சுக்கினா உனக்கு விபரீதம் தான் வரும். அதனால தனிமனி சுதந்திரத்தை நீ பார்க்கக்கூடாது, உன்னுடைய பாதுகாப்பை நீ முக்கியமாக பார்க்கணும். அதான் முக்கியம் உனக்கு.
ம்.
நீ சுதந்திரத்தை பார்த்தேன்னு வச்சுக்கோ, உன் பாதுகாப்பை இழந்துடுவ.
ம், ம், ம்.
அதனால உனக்கு சுதந்திரத்தை விட உன் பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். நீ உன் பாதுகாப்பை நிர்ணயம் பண்ணிக்கோ, அதான் வாழ்க்கைக்கு நல்லது.
ஓகே சுவாமி, இப்ப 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 ஒருத்தனோட வெற்றி தோல்வி, ஒரு மனிதருடைய வெற்றி தோல்வி அப்படிங்கிறது வந்து அவன் வாழ்க்கையில எப்படி இருக்கணுங்கிறது அவனோட பிறவிலேயே நிர்ணயிக்கப்படுகிறதா இல்ல அவனோட சந்தர்ப்ப சூழ்நிலையில் நிர்ணயிக்கப்படுகிறது?
சொல்லு, பட்டு பட்டு பட்டுன்னு சொல்லு. அவனு அவன் ஏன் சந்தர்ப்ப சூழ்நிலையெல்லாம் நிர்ணயிக்கப்படாது, அவனுடைய பிறவியில நிர்ணயிக்கப்படுது.
ம். ம்.
இப்போ நான் ஒரு பொடி சாப்பாடு கிடையாது, மாடு மேய்ச்சின்னு இருந்தேன்.
ம்.
இப்போ மாடு மேய்க்கிறவன் என்ன பண்ணுவான், அப்படியே நான் அவன் சொந்தமாக நாலு மாடு வாங்கிப்பான்.
ம். ம்.
அங்கே எவனா கட்சாலும் அவளை கல்யாணம் பண்ணிப்பான். அங்கே போய் ஒரு கல்யாணங்க அப்படியே போ குடும்பம்னு போயிடும் இல்லை, இதானே அப்படி தான் அப்படி தான் நடந்துக்கின்னு இருக்குது உலகத்தில்.
ம். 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 ஆமா.
ஆனால் நானும் மாடு மேய்ச்சிருந்தேன், நானும் ஒரு பிடி சாப்பாட்டு கஷ்டப்பட்டேன்.
ம். ம்.
ஆனால் என்னுடைய வாழ்க்கை என்னாச்சு, அப்படியே டெய்லர் வேலைக்கு போனேன், அப்படியே ரயில்வே வேலைக்கு போனேன், அப்படியே சாமியார் ஆனேன். இன்றைக்கி உலகமே புகழ்ந்துன்னு. ஒரு பிடி சாப்பாட்டுக்கு அன்றைக்கி கஷ்டப்பட்டேன், இன்றைக்கி ஆயிரம் பேருக்கு சாப்பாடு போட முடியும் இல்லை?
உண்மை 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 உண்மை.
இதுதான் வாழ்க்கை. அப்போது இதை ஒன்றும் நான் தயார் பண்ணல, நிர்ணயிக்கப்பட்டது நடக்குது, என்னுடைய விதிவசப்படி வாழ்க்கையில் நடக்குது.
ம். ம். ம்.
இதுதான் உண்மை.
ம். ம்.
இது வந்து அவராக உருவாக்கினார். யா எல்லாருக்கும் தானே ஆசை வரும் உருவாக்கணும்னு, எல்லாராலையும் முடியுதா?
முடியல முடியல.
எவனுக்கு எது கிடைக்குமோ அதான் அவனுக்கு கிடைக்கும்.
ம். ம். ம்.
காமத்தை அழிக்க முடியுமானா அதெல்லாம் அழிக்கவே முடியாது. ஏன்னா நம்மளோட பிறவியை காமத்திலிருந்து உதிச்சது தான். எப்படி ஒரு பாம்பானது தான் விஷத்தெல்லாம் கக்காமல் அது சேர்த்து வச்சா மாணிக்கக்கல்லாம் மாறுதோ, அந்த மாதிரி அந்த விந்துவோட உற்பத்தியிலேருந்து உதிச்சதுனால அதோட சாராம்சம் எல்லாம் நம்மளோட குணத்தில் கலந்துருக்குது. ஒரு மீன் வாங்கின்னு வரோம். மீன் ஏன் சாமி நாறுது? மீன் ஏன் நாற்று அடிக்கணும்? நாறு மீனை நல்ல தண்ணீரால் நாளும் கழுவிடணும். ஒரு நாளெல்லாம் அந்த மீனை நல்ல தண்ணியை ஊற்றி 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 கழுவுனா கூட அது மேலே இருக்கிற நாற்றம் ஒரு நாளும் போகாது. காரணம் என்னென்னா அது மீ மீனுக்கு பிறந்ததுனால. புரிஞ்சுதுங்களா? இந்த மீனில் நாற்றம் இல்லை, ஆனால் அந்த கடத்தின்னு வருது அந்த பாரம்பரியம். அப்போ மீனுக்கு அந்த நாற்றம் எங்கேருந்து வந்ததுன்னா அவங்க அம்மா அப்பா கையிலேருந்து வந்தது. அந்த மாதிரி நமக்கு காமம் எங்கேருந்து வந்ததுன்னா நாம் காமத்தில் தான் பிறந்தோம். ரெண்டு பேரும் ஆசைக்கு தானே பிறந்தோம். அப்போ நமக்குள்ளே அது இருக்கும். ஆனால் இருந்தால் எது வரைக்கும் பண்ணால் ஒரு நாற்பது வயசு வரைக்கும் ஓகே. நாற்பதை தாண்டோம்னா அதை குறைச்சிக்கணும்.
இதிலே நிறைய பேருக்கு வந்து ஒரு யோசனை இருக்குது, நம்மளை கேட்பாங்க. ஒரு சிலர் கேட்குறாங்க, ஒரு சிலர் கேட்காம போகிறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அவங்க எல்லாருக்கும் இது ஒரு பொருத்தமாக இருக்கும். நாற்பது வயசு வரைக்கும் ஒரு மனுஷன் வாழ்கிற வாழ்க்கை வேறு, நாற்பதை தாண்டினா அவன் வாழ்க்கை வேறு. அங்கே எல்லாமே ஒரு அளவு எடுத்த மாதிரி தான் இருக்கணும். அதுக்கு மேலே ஒரு ரஃப் அண்ட் டப்பாலாம் போக முடியாது. எதை ஒன்றா பார்ப்பேன், எப்போ ஒன்றா பார்ப்பேன்றதெல்லாம் அங்கே செல்லாது. அப்படி பார்த்தோம்னா கூடிய சீக்கிரம் கட்ட வேண்டிய மாதிரியே ஓரம் கட்ட வேண்டியது தான். சரிங்களா? அப்போ காமத்துக்கும் ஒரு அளவு இருக்குது. மாதர் போகம் மாதம் இருமுறை. நாமெல்லாம் நாற்பது தாண்டிட்டோம்னா அதில் ஒரு லிமிட்டேஷன் வேணும். இளமையில் ஓடுற மாதிரியே இப்போ ஓடணும்னா சரிப்பட்டு வராது. அப்போ பண்ண ஏதாவது அந்த மாதிரி இருக்கலாமா வேண்டாமான்னா தாராளமாக இருக்கலாம். மாதம் இருமுறை இது எல்லாருக்குமே பொருத்தம். ஏன் அந்த மாதம் இருமுறை மாதர் போகம் சொன்னாங்கன்னா, நீ எதுவும் பண்ணலைனாலும் அது தன்னால் பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி கலிதம் ஆகிடும். இது இயற்கை. ஒரு டேங்கு ஃபுல்லானா தானாக வடிகிற மாதிரி அது இயற்கையாகவே போயிடும். அந்த இயற்கையாக போகிறத இந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். இது எலிஜிபிள். அப்போ பாடம் பண்ணுறவங்களோட இதுக்கு நாலேஜ் இருக்கணும். சரிங்களா? அப்போ இந்த காமம் எதுலேருந்து வருதுன்னு சொல்கிறாங்க ஐயா சொல்கிறாங்க. அழுகணி சித்தர் சொல்கிறாரு, மாமன் மகளடியோ மச்சினியோ நான் அறியேன். யாரை சொல்கிறாரு? காமனை சொல்கிறாரு. நீ யார்? மாமன் மகளா இல்லை மாமன் மகன் சொல்கிறேன்னா அவனுக்கு தங்கச்சா? எப்படி வர்றாரு? காமன் கணை எனக்கு கனலாக வேகுதடி. காமனோட கணை தாங்க முடியல. ஆனால் காமனுக்கு அட்ரஸ் கொடுத்துறாங்க. எப்படி கொடுத்துறாங்கன்னா, அவர் கையில் வந்து மலர் அம்பு தான் கொடுப்பாரான். ஆனால் இங்கே என்ன சொல்கிறாரு? கனலாக வேக. மலர் எப்படியா கனலாகும் அப்படின்னா அதுதான் ஆகும். அதான் காமம். கனலாக வேகுதடி மாமன் மணல் மகளாகி மச்சினியும் நீயானால் காமன் கணைகள் எல்லாம் என் கண்ணம்மா கண் விழிக்க ஒட்டாது. மாமன் மகளாகவும் மச்சினினாகவும் நான் ஊரெல்லாம் பார்க்கும்போதே கீழே இருக்கிற மூலாதாரத்தில் இருக்கிற விந்து எனக்கு காமத்தை தூண்டுது. அது இன்னும் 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 போகுது. ஆனால் நான் என்ன பண்ணுறேன், இந்த மூலாதாரத்தில் இருக்கிற அந்த மூண்டில் இருக்கிற கனலை நான் விரயம் பண்ணாமல் மேலே தூக்கின்னு போனோன்னா எது என்னை மயக்குச்சோ, எது எனக்கு காமமாக இருந்து என்னை தூண்டுதோ அதே பொருள் தான் என்னை அள்ளி அணைக்கிற தாயாக மாறுவா. அதனால தான் புள்ளையாரை பற்றி சொல்லுவாங்க, கீழே அவர் புள்ளையார்ப்பா, கீழே அவர் மகனாகிறாரு, அதே புள்ளையார் மேலே போயிட்டார்னா அவர் தான் அப்பனா மாறுறாரு. இது நிறைய பேருக்கு பிள்ளையார் புரிய புரிய புரியாது, புரியுதுங்களா? அந்த மாதிரி காமத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பொருள் விந்து, அந்த விருப்பம் விந்து கீழே இருக்கிற வரைக்கும் கனலாக வேகுதான். சரி, இது இப்படியே இருந்தால் மோட்சம் கிடையாது, முக்தி கிடையாது. இந்த கனலை நான் என்ன பண்ணணும், முள்ளந்தண்டு வழியாக மேலே ஏற்றின்னு வந்தால் யார் என்னை மயக்குனாங்களோ, யார் என்னை கெடுத்தாங்களோ அவங்களே வாடா மகனேன்னு அள்ளி அணைச்சிப்பாங்க.
அந்த காமன் கணைகளெல்லாம் என் கண்ணம்மா கண் விழிக்க வேகாவோ. கீழே இருந்து வாட்டின பொருளே மேலே வந்து நின்னா இந்த காமம் அழியும். எப்போ அழியும்? கீழே இருக்கிற பொருள் மேலே வந்தால்தான். அது வரைக்கும் ஒரு போராட்டம் இருக்கும். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். ஆனால் அப்பியாசிங்க கவனமாக இருக்கணும். சரிங்களா? இது தவிர்க்கவே முடியாது. ஏன்னா பக்தியில் நம்ம எப்படி வேணால் இருந்துடலாம். அது ரொம்ப ஈஸியான வழி. ஏன்னா ஒரு வாழைப்பழம் மாதிரி இருக்குது. வாழைப்பழத்தை ஈஸியாக சாப்பிட்டு போயிடலாம். ஆனால் தாழைப்பழத்தை சாப்பிட முடியுமா? சாப்பிட முடியாது, ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் இங்கே என்ன சொல்கிறாங்க, இவர் என்ன சொல்கிறாருன்னா, வாழை பழம் தின்றால் வாய் நோகும் என்று சொல்லி தாழை பழம் தின்று சாவெனக்கு வந்ததடி. தாழை பழத்தை விட்டு சாகாமற் சாகவல்லோ வாழை பழம் தின்றால் என் கண்ணம்மா வாழ்வெனக்கு வாராதோ. வாழைப்பழம் சாப்பிட்டா வாய் நோகும்னு சொல்லி தாழைப்பழம் சாப்பிட போயிட்டானா. தாழைப்பழம்னு அவங்க யார் சொன்ன எதை சொன்னாங்கன்னா, பக்தி. எது எனக்கு ஈஸியான வழியோ அதில் போய் நான் இப்படியே காலத்தை ஓட்டிடலாம். ஆனால் அப்படியே போயிட்டு இருந்தால் எங்கே போக முடியும் அப்படின்னா, மேலே ஒருத்தன் பாச கயிறுன்னு ஒன்று எம எருமை மாடு மேலே வந்து பாச கயிறை போட்டு தூக்கின்னு போயிடுவான். அப்படி போகக்கூடாதுப்பா. கஷ்டமாக இருந்தாலும் பரவாயில்ல, வாய் நோனாலும் பரவாயில்ல, நீ பண்ணனா அது என்ன பண்ணும்? வாழை பழந்தென்றால் என் கண்ணம்மா வாழ்வெனக்கு வாராதோ. வாழாத வாழ்வெல்லாம் அன்றைக்கி தான் கொடுக்கும். எதை எதை நீ வாழ வாய் நோகுன்னு சொல்லி தள்ளி வச்சியோ அதையே சாப்பிடு, அதையே செய். அதுக்கு பேர் என்னது? யோகம். அப்போ பக்தின்றது ஈஸியாக தான் இருக்கும், ஆனால் பயன் இல்லைப்பா. இது ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், ஆனால் பிடிச்சிட்டா அது உனக்கு வாழ்வாங்கு வாழ்வை அது கொடுக்கும். அப்போது ஈஸியாகிறத தேடி ஓடாதீங்க. கஷ்டமாக இருந்தாலும் இதில் நின்னீங்கன்னா அதுக்கான பரிசானது நிச்சயம். நல்ல வழி கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், கடினமாக தான் இருக்கும். ஆனால் போய் பயணம் பண்ணிட்டோம்னா கொஞ்சம் தூரம்தான், அதுக்கப்புறம் அதையும் பழகிடும்.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு. போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு. போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம், உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம். சாமியாலே மனதில் உள்ள காயமெல்லாம் மாறும்.
சாமி நம்ம நித்யானந்த சாமி.